வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஜனவரி 28 திருவொற்றியூர் பெரியார் நகரில் அதிமுக பொதுக்கூட்டம் 2, 4, 6வது வட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு அழைப்பிதழ் வழங்கினார் கே. குப்பன் Ex.MLA. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி ஆணைக்கிணங்க வருகின்ற ஜனவரி 28 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் திருவொற்றியூர் பெரியார் நகரில் அதிமுக நிறுவன தலைவர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் தொகுதி அதிமுக சார்பில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே. குப்பன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் முன்னாள் மத்திய அமைச்சர் சொல்லின் செல்வம் கலை மாமணி முனைவர் வைகை செல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இப்பொதுக்கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களை வரவேற்கும் விதமாக திருவொற்றியூர் மேற்கு பகுதி வட்டங்களுக்குட்பட்ட பூத் கமிட்டி உறுப்பினர்களை வரவேற்கின்ற விதமாக பூத் கமிட்டியின் நிர்வாகிகளுக்கு அழைப்பிதழ் வழங்கி வருகின்றார் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன். இதன் தொடர்ச்சியாக இன்று 26.1.2024 மாலை எண்ணூர் பகுதியின் இரண்டாவது வட்டத்திற்குட்பட்ட பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு அழைப்புதல் வழங்கும் நிகழ்ச்சி வட்டச் செயலாளர் மா. க. சுகுமாரன் தலைமையில் மாவட்ட மீனவரணி துணை செயலாளர் ஜே. கருணானந்தம், இரண்டாவது வட்ட அவைத்தலைவர் முருகேசன், பொருளாளர் செல்வகுமார், துணை செயலாளர் எம். விஜயகுமார் மற்றும் இ. குமார் முன்னிலையில் இரண்டாவது வட்டத்திற்குட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு கே. குப்பன் Ex.MLA அழைப்புதல் வழங்கி அவரவர் பூத்துக்கு உட்பட்ட பகுதி மக்களை அதிக அளவில் பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வர வேண்டுகோள் வைத்தார். இதனைத் தொடர்ந்து நான்காவது வட்டத்திற்குட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு வட்டச் செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான எர்ணாவூர் எஸ். சரவணன் தலைமையில் எர்ணாவூர் எஸ். சரவணன் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நான்காவது வட்டத்திற்கு உட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு அழைப்புதல் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நான்காவது வட்டத்தைச் சேர்ந்த சசிதரன், துரைபாபு, மகேஷ், பாலு, முருகன், சுந்தரேசன், குணா, மாசிலாமணி, குமார், காளிதாஸ், பிரசாந்த், அம்பேத்கர், நித்யானந்தம், வீராங்கன், மோகன்ராஜ், ரூப்குமார், தேவராஜ், பரசுராமன், இளையராஜா, கோபாலகிருஷ்ணன், குணசேகரன், சாய் கணேஷ், பத்து என்கிற ரகு, லட்சுமணன் நாராயணன், சுரேஷ், வெங்கடேசன், காதர், ஜோன்ஸ், எட்வின், அனிதா, ஆனந்தி, செம்மணி, பிரியா, சரளா, லட்சுமி, தீபா, கமலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து 6வது வட்டத்திற்குட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு வட்டச் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலர் இ. வேலாயுதம் தலைமையில் 6வது வட்டத்திற்கு உட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு அழைப்புதல் வழங்கினார் கே. குப்பன் Ex.MLA. இந்நிகழ்ச்சியில் MD Sekar, MG Ramesh Babu, K. Anilkumar, T. Guna, G. Rathi Krishna, M. Ravi, S. Inbaraj, K. Vijayabaskar, M. Karthi, M. Raji, P. Perumal, M. Vasu, E. Arjunan, M. Lalitha, R. மோகன், K. Isakkiyappan, R. Pallavi, P. Priyadarshini, R. Saraswathi, R. Mohanraj, T. Praveenraj, A. Anjugam, R. Saraswathi, M. Dhanalakshmi, A. Saravanan, A. Kabilan, V. Kalpana Chawla, M. Selvi, J. Panneerselvam, A. Gopi, T. Pratheeba, T. Nithya, G. Vijayalakshmi மற்றும் 9 பூத்து கமிட்டிகளின் நிர்வாகிகள், அனைத்து பூத்துகளின் மகளிரணி நிர்வாகிகள், அனைத்து பூத்துகளின் இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.